வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இன்றைக்கி ஒரு ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். அதாவது அமாவாசை வழிபாடு. மொத்தமாக இருக்கிற 15 திதிகளில் ரொம்ப முக்கியமான திதி அமாவாசை. அமாவாசை வெற்றி தரும் அமாவாசைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைஞ்சிருக்கிற திதி வந்து அமாவாசை திதி. மற்ற திதியில் ஏதாவது ஒரு கிரகம் திதி தோஷம் அடையும். ஆனால் அமாவாசை அன்னைக்கு எந்த கிரகமும் தோஷம் அடையாது. அதனால தான் அந்த அமாவாசை அன்னைக்கு சில செயல்களை வந்துட்டு தொடங்கினோம்னா அது வெற்றியில் முடியும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ராகு கேது மற்ற கிரகங்களால் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த அமாவாசை பரிகாரம் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு இறந்து போன பெரியவங்களுக்கு படையலிட்டு வழிபடுவோம். அது வந்து மூதாதையர்களோட ஆசையை பெறதுக்கான ஒரு வழியாக கூட சொல்லுவாங்க. அமாவாசை வழிபாட்டில் நம்ம காகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் அளிப்போம். ஏன்னா அன்றைய தினம் காகத்துக்கு சாதம் வச்சு வழிபட்டு அது சாப்பிட்டு அதுக்கு பிறகு நம்ம உணவருந்தும் பழக்கம் இருக்குது. அதாவது சனீஸ்வர பகவானோட வாகனமாக காகத்தை சொல்கிறாங்க. அதே போல் காகத்தை யமனின் தூதுவன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. யமலோகத்திலோட வாசலில் காகத்தோட உருவம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்துக்கு நம்ம சாதம் வச்சாலே யமலோகத்தில் இருக்கிற நம்ம முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காகம் வந்து அந்த சாதத்தை எடுத்து சாப்பிடாம விட்டுச்சுன்னா ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு எந்த திதியமாக இருந்தாலும் அந்த மகாலய அமாவாசை இந்த மாதிரி சிறப்பான அமாவாசை தான் வழிபடணும்னு இல்லை. மாதம் மாதம் வர அமாவாசை அன்னைக்கு நம்ம காகத்துக்கு சாதம் வச்சு நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபட்டு நம்ம பித்ருக்களோட ஆசையை பெறலாம். பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போகலாம், இல்லை குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு மேற்கொள்ள மிக சிறப்பான நாளாக அமாவாசை நாளாக நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நன்றி, வணக்கம்.